Hi friends, welcome to my channel. கொடியில் படரும் வெற்றிலை பூப்பது, காய்ப்பது, கனிவது என்று எதுவும் இல்லாத வெறும் இலைதான். அந்த வெறும் இலையிலேயே அவ்வளவு மருத்துவ குணங்கள் நிரம்பியுள்ளன. அவற்றை பற்றி இந்த பதிவில் காண்போம். வெற்றிலையை ஆற்றுப்படுகையில் வியாபார ரீதியாக அதிகம் பயிரிடுகிறார்கள். கருப்பு நிறமுடன் நல்ல காரமாக இருப்பது கம்மாறு வெற்றிலை. கற்பூர மணத்துடன் சிறிது காரமாகவும் இருப்பது கற்பூர வெற்றிலையாகும். வெற்றிலைக்கு நல்ல மணமும் காரமும் உண்டு. பொதுவாக வெற்றிலை சீதம் நீக்கும், வெப்பம் தரும், அழுகல் அகற்றும், உமிழ்நீர் பெருக்கும், பசி உண்டாக்கும், பால் சுரக்க வைக்கும், நாடி நரம்பை வளமாக்கும், வாய் நாற்றம் போக்கும். வெற்றிலை சாறு சிறுநீரை பெருக்குவதற்கு பயன்படுகிறது. வெற்றிலை சாற்றுடன் நீர் கலந்த பாலையும் தேவையான அளவு கலந்து பருகி வர சிறுநீர் நன்கு பிரியும். கம்மாறு வெற்றிலை சாறு 15 மில்லி அளவு வெந்நீரில் கலந்து கொடுக்க வயிறு உப்புசம், மந்தம், ஜன்னி, சீதள ரோகம், தலைவலி, நீரேற்றம், வயிற்றுவலி இதெல்லாம் குணமாகும். வெற்றிலையில் சிறிது ஆமணக்கு எண்ணெய் தடவி லேசாக வாட்டி இரவில் தூங்கும்போது கட்டிகளின் மேல் வைத்து கட்டி வர கட்டிகள் உடைந்து சீல் வெளிப்படும். சுக்கு, மிளகு, திப்பிலி சம அளவு கலந்த திரிகடுக சூரணத்துடன் வெற்றிலை சாறு தேன் கலந்து சாப்பிட ஆஸ்துமா குணமாகும். வெற்றிலை சாறு 4 துளி காதில் விட எழுச்சியினால் வரும் வலி குணமாகும். வெற்றிலைகள் 2 கிள்ளி தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி இறக்கி ஆறிய பின் 2 சொட்டு எண்ணெய் காதில் விட காதில் சீல்வடிதல் குணமாகும். வெற்றிலை சாற்றை மூக்கில் விட விடாமல் மூக்கில் வலியும் சளி குணமாகும். வெற்றிலையின் வேரை சிறிதளவு எடுத்து வாயிலிட்டு மென்று வர குரல் வளம் உண்டாகும். அதனால்தான் இசை கலைஞர்கள் இதனை அதிகம் பயன்படுத்துகிறார்கள். நுரையீரல் சம்பந்தமான நோய்களுக்கு வெற்றிலை சாறும் இஞ்சி சாறும் சம அளவு கலந்து அருந்தி வர நன்மை ஏற்படும். அஜீரணத்தை போக்கி பசியை தூண்ட வெற்றிலையோடு மிளகு சேர்த்து கசாயம் செய்தும் குடித்து வரலாம். வெற்றிலை, துளசி, கற்பூரவல்லி இவை மூன்றையும் சம அளவு எடுத்து நன்கு சுத்தம் செய்து சுடு தண்ணீரில் போட்டு கொதிக்க வைக்கவும். பிறகு மூன்றையும் எடுத்து நன்றாக சாறு பிழிந்து சிறு குழந்தைகளுக்கு கொடுக்க நெஞ்சு சளி அப்படியே கரைந்துவிடும். பெரியவர்களும் சற்று அளவு அதிகமாக அருந்தினால் நல்ல பலன் கிடைக்கும். ஒரு வெள்ளை பூண்டு பல், 5 வெற்றிலை காம்புகள் அதே அளவு 2 சிட்டிகை திப்பிலி மூன்றையும் அரைத்து உள்ளுக்கு காலை மாலை கொடுக்க குழந்தைக்கு சளி குறையும். 2 வெற்றிலையை நசித்து சாறெடுத்து சிறிதளவு கஸ்தூரி மஞ்சள் கலந்து காலை ஒரு வேளை மட்டும் உள்ளுக்கு கொடுத்தால் குழந்தையின் வாந்தி நின்றுவிடும். வெற்றிலையை அரைத்து கீழ்வாத வலிகளுக்கும் வீக்கம் போன்றவற்றிற்கும் வைத்து கட்ட நல்ல பலன் தரும். வெற்றிலையை அனலில் வாட்டி அதனுள் 5 துளசி இலையை வைத்து கசக்கி பிழிந்து சாறு எடுத்து 10 மாத குழந்தைகளுக்கு 10 துளிகள் காலை மாலை கொடுக்க சளி இருமல் குணமாகும். அனலில் வாட்டிய வெற்றிலையை காரமுள்ள கருப்பு வெற்றிலை 10 எடுத்து நைசாக அரைத்து காலை மாலை சருமத்தில் 2 நாள் பூசி 1 மணி நேரம் கழித்து குளித்தால் அரிப்பு நீங்கும். கஸ்தூரி மஞ்சள் சிறிதளவு ஒரு வெற்றிலையில் வைத்து மென்று சாப்பிட்டு வர இதய வலி குணமாகும். 2 வெற்றிலையை வாங்கி வாயில் அதக்கி வைத்து கொண்டு சாரத்தை விழுங்கிக் கொண்டே இருக்க எப்பொழுதும் பிரயாணம் செய்தாலும் வாந்தி வராது. இப்படி மங்களகரமான நிகழ்ச்சிகள் எங்கெல்லாம் உண்டோ அங்கெல்லாம் பார்க்க முடிகிற வெற்றிலையை நோய்களுக்கு ஏற்ப பயன்படுத்தி ஆரோக்கியம் காப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.